Welcome to Bala Cars. இப்போ நீங்கள் பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகியில் ஈக்கோ அப்படிங்கிற காரை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கார் பார்த்தீங்கன்னா Maruti Suzuki Eco மாடல் பார்த்தீங்கன்னா 2012 மாடல். இது ஓனர் பார்த்தீங்கன்னா 3 ஓனர் வரணுன்னு இருக்காங்க. ஆன்லைனில் 2 ஓனர் தான் காட்டுது அப்படின்னு இருக்காங்க. இது ஒரு பெட்ரோல் வண்டி தான், அண்ட் எல்பிஜி கேஸும் இருக்குது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1,08,000 கிலோமீட்டர் ரன்னிங் ஆகிருக்கு அப்படின்னு இருக்காங்க. இன்சூரன்ஸ்னு பார்த்தீங்கன்னா இல்லை. இது ஒரு ஏசி வண்டி தான். இந்த காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 3 லட்ச ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பைப்பிங்களான்னு சொல்லியிருக்காங்க. மாடல் 2012, ஓனர் 3 ஓனர். ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா 2 ஓனர் தான் இந்த வண்டிக்கு காட்டுது அப்படின்னு இருக்காங்க. இது ஒரு பெட்ரோல் வண்டி தான், அண்ட் எல்பிஜி கேஸும் இருக்குது. காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 3 லட்ச ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பெப்பிங்களான்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி கார் வீடியோக்கெலாம் பாலா கார் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.